வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக, ஜனவரி இருபத்தி நான்கு. அன்புதான் திறவுகோல். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்துதல் இரண்டு வசனம் நான்கு. ஏதாவது ஒரு செயல் திட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது ஒரு சிறிய பிரச்சனையிலேயே மூழ்கி இறுதி இலக்கை மறந்திருக்கிறீர்களா? ஆதிகால திருச்சபை பொய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதிலேயே கவனமாக இருந்ததால் தான் பாதுகாக்க வேண்டிய விஷயத்தை மறந்து போனது. அது இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம். வஞ்சகம் ஒரு புறம் தாக்கிக் கொண்டிருக்க, எழும்பிக் கொண்டிருந்த உபத்திரவத்தையும் ஆதிகால திருச்சபை தாக்கு பிடிக்க வேண்டியிருந்தது. யோவானை தவிர இயேசுவின் மற்ற அப்போஸ்தலர்கள் இரத்த சாட்சிகளாக கொல்லப்பட்டதை நினைவு கூறுங்கள். முதலாம் நூற்றாண்டில் கிபி அறுபத்தி ஏழில் நீரோ, கிபி எண்பத்தி ஒன்னில் டொமிசியன் போன்ற ரோம பேரரசர்களால் பெருமளவிலான கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து திருச்சபை அதன் இதய சுவர்களை சுற்றிலும் ஒரு கடினமான கவசத்தை உருவாக்கத் தொடங்கியது. கிறிஸ்துவின் வாழ்க்கை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை நேரடியாக பார்த்த கடைசி சாட்சிகளும் மரித்தபோது தான் கட்டப்பட்டிருந்த கன்மலையாகிய மத்தேயு பதினாறு பதினெட்டு அஸ்திபாரம் இயேசுவையும் ஆதியில் கொண்டிருந்த அன்பையும் சபை மறந்தது. சுவிசேஷத்திற்கு அடிப்படை நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்கிற உண்மை. ரோமர் ஐந்து எட்டு. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஒன்று யோவான் நான்கு பத்தொன்பது. நமக்காக கிறிஸ்து செய்த தியாகத்தை காண மறக்கும் போதுதான் அவர் மீதான நமது அன்பு மரிக்கிறது. கிறிஸ்துவின் மீது அன்பு இல்லாமல் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்பது சாத்தியமில்லை. ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். வசனம் ஏழு. ஆதிகால திருச்சபை முதலில் கோட்பாட்டில் உறுதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அன்பும் உண்மையும் பிரிந்தால் சுவிசேஷம் தன் ஆற்றலை இழக்கிறது. மேலும் தொலைந்து போனோரை தேட வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்கிற ஊக்கமான ஆசைக்கு பதிலாக சடங்காச்சாரம் தலை தூக்குகிறது. இந்த ஆதியில் கொண்டிருந்த அன்பு இல்லாமல் போனதால்தான் சம்பிரதாயவாதம் தலை தூக்கியது. சத்தியத்தின் ஒழுங்கு வெறும் பாரம்பரிய வடிவமாக மாறியது. மேலும் திருச்சபை உள்ளிருந்து சீர்கெடத் தொடங்கியது. சுமார் கிபி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் எபேசு சபைக்கு பவுல் எழுதிய நிருபத்தில் யோவான் வெளிப்படுத்துதலை எழுதி கொண்டிருந்த காலப்பகுதியில் திருச்சபையில் அதிகமாக காணப்படவிருந்த பிரச்சனைகளை காண்பதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கிறது.
பவுல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாயிருக்கும்படி என்று எழுதினார். எபேசியர் நான்கு பதினைந்து. அன்பான இரட்சகரே, முதலில் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து உம்மோடு என் உறவை வளர்ப்பதற்கு நான் ஒவ்வொரு நாளும் நேரத்தை ஒதுக்க எனக்கு உதவும். அதிக ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு இரண்டு, ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது, ஒன்று யோவான் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்பது. ஆமேன்.